அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். ஆறு ஏழு இடங்களில் சிக்கல், உளவுத்துறை ரிப்போர்ட் ஸ்டாலின் கைக்கு போயிடுச்சாம், போட்டுடைத்த சீனியர். முதல்வர் ஸ்டாலினுக்கு உளவுத்துறையின் சீக்ரெட் ரிப்போர்ட் சென்றுள்ளதாகவும் தேர்தல் முடிவுகள் வந்ததுமே அதிரடி மாற்றம் நடக்கும் என்று மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா நமக்கு அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் கூறியுள்ளார். லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வரும் நிலையில் தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. தேர்தல் தொடர்பாக அரசியல் கட்சித் தலைவர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். தேர்தல் முடிவுகள் தொடர்பாக கணிப்புகள், தகவல்களையும் வைத்து விவாதித்து வருகின்றனர். இந்த நிலையில் தேர்தல் முடிவுகளுக்கு முக்கிய கட்சிகளில் பெரிய அளவில் மாற்றம் இருக்கும் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வரை அண்ணாமலையை பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றுவதற்கான வாய்ப்பு குறைவு. அண்ணாமலை வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவின் வளர்ச்சி என்பது கணிசமாக வளர்ந்து வருகிறது. பாஜகவை இங்கு ஒரு பேசுபொருளாக ஆக்கியதால் திமுகவுக்கு எதிராக கடுமையான களமாடும் போராளியாக அண்ணாமலை டெல்லி தலைமை பார்க்கிறது. ஒவ்வொரு கட்சியிலுமே தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு புகார்கள், குற்றச்சாட்டுகள் வரும். ஆனால் பாஜகவில் இப்போதே குற்றச்சாட்டுகள் அதிக அளவில் வந்துள்ளன. வேட்பாளராக நின்றவர்கள் தலைமைக்கு புகார் அனுப்பியுள்ளனர். சிலர் நிர்வாகிகள் பணத்தை அமுக்கிக் கொண்டதாக கட்சியினரே போஸ்டர் ஒட்டினர். கோவை, தென் சென்னை உள்ளிட்ட தொகுதிகளில் தலைமை கொடுத்த பணத்தை கீழ்மட்டத்திற்கு கொண்டு செல்லவில்லை என புகார் கிளம்பியுள்ளது. புகார்கள் வரும் பகுதிகளில் விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக அண்ணாமலை சொல்லியிருக்கிறாராம். கட்சியில் இளைஞர்களுக்கு மாநில, மாவட்ட அளவிலான பொறுப்புகளை அதிகம் அளித்து புது ரத்தம் பாய்ச்சும் முடிவில் அண்ணாமலை இருக்கிறார். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பல நிர்வாகிகள் மாற்றப்பட்டு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட உள்ளதாக கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் முடிவுகள் ஜூன் நாலாம் தேதி வந்த பிறகு திமுக, அதிமுக, பாஜக என அனைத்து கட்சிகளுமே அதிரடி நடவடிக்கைகள், மாற்றங்கள் இருக்கும். திமுக ஆளுங்கட்சியாகவும் வலிமையான கூட்டணியாகவும் இருப்பதால் நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என கட்டளை இட்டிருந்தார் திமுக தலைவர் ஸ்டாலின். சில தொகுதிகளில் உள்ளடி வேலைகள் நடந்துள்ளதாகவும் ஆறு ஏழு தொகுதிகளில் தோல்வியை கூட ஏற்படலாம் என உளவுத்துறை முதல்வர் ஸ்டாலினுக்கு ரகசிய ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. தனியார் மூலம் நடத்தப்பட்ட சர்வே ரிப்போர்ட் ஸ்டாலினுக்கு நேரடியாக சென்றுள்ளது. சில முக்கிய விஐபி தொகுதிகளில் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள், நிர்வாகிகள் சரிவர பணியாற்றவில்லை என குற்றச்சாட்டு ஸ்டாலினுக்கு போயுள்ளது. திமுக கூட்டணி வேட்பாளர்கள் தோல்வியடையும் தொகுதிகளின் பொறுப்பாளர்கள் பதவி பறிக்கப்படும் என அறிவாலய வட்டாரத்தில் சொல்கின்றனர் என தெரிவித்துள்ளார் துரை கருணா. மேலும் பாஜக உடனான கூட்டணியில் இருந்து விலகிய பிறகு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவினர் பாஜகவை கடுமையாக விமர்சிக்கவில்லை. இரண்டாம் கட்ட தேர்தல்கள் முடிந்த பிறகு பாஜக மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு குறைவு என்ற தகவல் வர வர அதிமுகவினர் கொஞ்சம் வீராவேசம் காட்டுகின்றனரோ என்று நினைக்கின்றேன். பாஜக அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வரும் என்ற கணிப்புகள் சரிந்து பாஜக இருநூத்தி ஐம்பது சீட்டுகளுக்கு குறைவாகத்தான் வரும் என்ற நிலை உருவானதாகவும் பாஜக எதிர்பார்த்தபடி நாடு முழுவதும் நானூறு பிளஸ் இடங்கள் பாஜக கூட்டணிக்கு கிடைக்காதென அடுத்தடுத்த தகவல்கள் வருகின்றன. எனவே பாஜகவை வேகமாக அடிக்கும் நிலைப்பாட்டை ஜெயக்குமார் உள்ளிட்டோர் எடுத்திருக்கக்கூடும் என்று துரை கருணா தெரிவித்துள்ளார். நன்றி.